மான வணக்கம். என்னுடைய பெயர் balusamy, அமேசிங்கில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன். இன்னைக்கு நாம நம்ம கம்பெனியில் அமேசிங் நிறுவனத்தில் மொத்தம் 6 வகையில் நம்ம வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் வந்து பொருட்கள் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அழகு சாதன பொருட்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம கம்பெனியில் அழகு சாதனத்தில் நிறைய பொருட்கள் இருக்குது. இன்னைக்கு நாம ஃபேஸ் வாஷ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பியூட்டி ரிலே லண்டன் ப்ராடக்ட்டுங்க. லண்டன்னா நல்லா ஃபேமஸான ப்ராடக்ட்டுங்க, பேர் போன கம்பெனிங்க. சார்கோல் கரித்துண்டிலிருந்து தயாரிக்கப்பட்டதுங்க. இந்த சார்கோல் ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி, பிம்பிள், சின்ன முகம் நல்லா அழகா பொலி பெறுவதற்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 100% இயற்கையான பொருளுங்க. யார் வேணால் எடுத்துக்கலாங்க. முக அழகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் நன்மை தரும். இது நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்மளோட முகத்தை நல்லா வந்து சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து நல்லா நம்ம முகத்தை வந்து தொடச்சிட்டு சார்கோல் ஃபேஸ் வாஷை ஒரு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் விரல்ல நம்ம எடுத்துக்கிடுங்க. எடுத்து ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வறண்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முகத்தை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குங்க. யார் வேணால் எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு நாம சார்கோல் ஃபேஸ் வாஷ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.